வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது சுவாமி விவேகானந்தர் கூறிய ஒரு சிறப்பான பொன்மொழி விளக்கத்தை தான் நாம் இன்று பார்க்க போகின்றோம். அறிவு என்பது புத்தகத்தில் இல்லை, அனுபவத்தில் தான் இருக்கின்றது என்பதை தான் இன்று பார்க்க போகின்றோம். வாழ்க்கைதான் பெரிய ஆசிரியர். அறிவு என்றால் என்ன? நம்மில் பலர் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம், நிறைய புத்தகங்கள் படித்தால்தான் அறிவு, பெரிய டிகிரி இருந்தால்தான் அறிவு, ஆங்கிலம் பேசினால்தான் அறிவு. ஆனால் விவேகானந்தர் இதை ஏற்கவே இல்லை. அவர் சொன்னார், புத்தக அறிவு மட்டும் போதுமா? புத்தகம் வழிகாட்டும், ஆனால் வாழ்க்கைதான் கற்றுக் கொடுக்கும் என்றார். புத்தகம் விஸ் வாழ்க்கைன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, தீக்காயம் வருது, வாழ்க்கை சொல்லும் தீயை தொட்டா வலி என்று புரியும் அப்படின்னு நமக்கு புரிய வைக்கும். அதுதான் அனுபவ அறிவு. ஒரு குழந்தை விழாதே என்று 1000 முறை சொன்னாலும் ஒரு முறை விழுந்தால்தான் நடப்பது எப்படி என்றே அது கற்றுக்கொள்கின்றது. விவேகானந்தர் ஏன் இதை சொன்னார்? விவேகானந்தர் புத்தகங்களுக்கு எதிரி அல்ல. அவர் நூற்றுக்கணக்கான நூல்களை படித்தவர். ஆனால் அவர் சொன்னது, புத்தகம் உன்னை அறிமுகப்படுத்தும், அனுபவம்தான் உன்னை உருவாக்கும். நாம் படிப்பதை வாழ்க்கையில் பயன்படுத்தாவிட்டால் அது சுமைதான், அறிவு இல்லை. தோல்வி ஒரு ஆசிரியர். நம்ம வாழ்க்கையில யாருக்கும் தோல்வி வராம இருக்காது. ஆனா தோல்வியை சில பேர் சாபமா பாக்குறாங்க, சில பேர் பாடமா பாக்குறாங்க. விவேகானந்தர் சொன்னார், தோல்வி கூட ஒரு ஆசிரியர் தான். தோல்வி கற்றுக் கொடுக்கும் பொறுப்பு, தைரியம், சிந்தனை, மீண்டும் எழுந்து நிற்கும் வலிமையை கொடுக்கும். ஒரு மனிதன் 100 புத்தகம் படித்திருக்கலாம், ஆனா வாழ்க்கையை புரிந்து கொள்ளாவிட்டால், மனிதர்களை புரிந்து கொள்ளாவிட்டால், துன்பத்தை தாண்டி இருக்காவிட்டால் அவன் அறிவு மேலோட்டமானதுதான். அதனால்தான் விவேகானந்தர் சொன்னார், அறிவு வாழ்க்கையில் பயன்பட வேண்டும். வாழ்க்கைதான் பெரிய பல்கலைக்கழகம். நமக்கு வீடு ஒரு பள்ளி, வாழ்க்கை ஒரு பல்கலைக்கழகம், அனுபவம் ஒரு ஆசிரியர். வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுக்கும். ஏமாற்றம் வந்தால் எப்படி தாங்குவது, வெற்றி வந்தால் எப்படி பணிவு காப்பது, மனிதர்களை எப்படி புரிந்து கொள்வது, இவையெல்லாம் புத்தகத்தில் இல்லை. ஒரு வலிமையான உண்மை. உலகில் பெரிய மனிதர்கள் புத்தகம் படிக்காதவர்கள் அல்ல, ஆனால் அவர்கள் எல்லாம் வாழ்க்கையை கவனமாக பார்த்தவர்கள், அனுபவத்தை வீணாக்காதவர்கள். அதனால்தான் அவர்கள் பெரியவர்களாக மாறினார்கள். இன்றைய இளைஞர்களுக்கு ஒரு செய்தி. இன்று நாம் எல்லாம் மார்க்ஸ், ரேங்க், சர்டிபிகேட் இதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஆனா விவேகானந்தர் நமக்கு சொல்லும் செய்தி என்னன்னா, வாழ்க்கையை கவனிக்க மறந்துடாதீங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு பாடம், ஒவ்வொரு நாளும் ஒரு அனுபவம். நாம் என்ன செய்ய வேண்டும்? புத்தகம் படிக்க வேண்டும், ஆனால் கண்மூடித்தனமாக இல்லை. வாழ்க்கையை எதிர்கொள்ள வேண்டும், பயம் இல்லாமல். அனுபவத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், அகந்தை இல்லாமல். அப்போதுதான் நம் அறிவு உயிருள்ள அறிவாக மாறும் என்கின்றார். என் உரையை முடிக்கும் பொழுது சுவாமி விவேகானந்தர் சொன்ன இந்த பொன்மொழியை மீண்டும் நான் நினைவுபடுத்திக் கொள்கின்றேன். அறிவு என்பது புத்தகத்தில் இல்லை, நம் அனுபவத்தில் தான் இருக்கின்றது. ஏனெனில் புத்தகம் வழிகாட்டும், அனுபவம் மட்டுமே வழி நடத்தும். வாழ்க்கைதான் பெரிய ஆசிரியர். அந்த ஆசிரியரை நாம் கவனமாக கேட்டால் நம் வாழ்க்கை ஒரு பெரிய பாடமாக மாறும். நன்றி, வணக்கம்.